அனைவருக்கும் tamil புத்தாண்டு வாழ்த்துக்கள். எப்பொழுதுமே நான் வருஷப்பரப்புக்கு வடை ரொம்ப செஞ்சதே கிடையாது. முக்கியமா வந்து பச்சை பயிறு பாயாசம், வேப்பம்பூ ரசம், முடிஞ்சா வேணா மாங்காய் பச்சடி செய்வேன். இதுக்கு மேல வேற எதுவுமே செஞ்சது கிடையாது. இந்த முறை தங்கச்சி வந்ததுனால வடை பாயசம் செஞ்சிருந்தேன். வடை இன்னைக்கு கொஞ்சமாக தான் செஞ்சிருந்தேன். ஒரு டம்ளர் ஊற வச்சு அதை மிக்சிலேயே அரைச்சிட்டு தான் இன்னைக்கு வடை செஞ்சிருந்தேன். நான் ஏற்கனவே வடை recipe நிறைய போட்டிருப்பேன். ஏற்கனவே சொன்னதுதான், வடை மாவை நீங்க மிக்சியில அரைச்சாலும் சரி, கிரைண்டர்ல அரைச்சாலும் சரி, அரைச்ச மாவு ஒரு 2 நிமிஷத்துல இருந்து 3 நிமிஷம் வரையும் நல்லா கையாலேயே அடிச்சு கரைக்கணும். அடிச்சு கரைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்க எல்லாத்தையுமே சேர்த்துட்டு வடை செஞ்சு பாருங்க. வடை ரொம்ப சாஃப்டா இருக்கும். தனியா போன மாவுல நீங்க எவ்வளவு அரிசி மாவு போட்டாலும் சரி, இந்த மாதிரி நீங்க செஞ்சு பாத்தீங்கன்னா வடை ரொம்ப சாஃப்டா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. கொஞ்சம் தடபடலாம் இருக்கிறதுனால கொஞ்சம் மசாலாலாம் அரைச்சி ஊற்றி சாம்பார் வச்சிருந்தேன். அதுக்கு கடலை பருப்பு, மல்லி, ஜீரகம், வெந்தயம், மிளகாய், தேங்காய் எல்லாத்தையுமே வதக்கி அரைச்சி ஊற்றி சாம்பார் வச்சுட்டு, இன்னைக்கு நம்ம வீட்டுல சாதம், சாம்பார், வாழைக்காய், வேப்பம்பூ கிடைக்கல, சாதாரணமா ரசத்தை வச்சுட்டு, ஜவ்வரிசி, பைத்தம்பருப்பு போட்டு பாயாசம் வச்சுட்டு வடை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேத்தி போட்ட வீடியோ கீழே ஷேர் பண்ணிருக்கேன், கண்டிப்பா பாருங்க.